ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வாழைப்பூ வடை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு கடலைப்பருப்பை வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதை தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூட மூணு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். வாழைப்பூ எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, முழுசாக அப்படியே போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்காங்க. பருப்பு வடைக்கு எப்படி அரைப்போமோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அந்த ஊற வச்சிருந்த பருப்புலேருந்து ஒரு அஞ்சாறு ப பருப்பு அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து அதையும் சேர்த்துக்கோங்க. அந்த கிளிப் எடுக்க மறந்துட்டேன். இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் க நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் சீரகமும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சீரகம் சேர்க்கல. இப்போ தட்டி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வடை பிடிக்கிற அளவுக்கு வந்துடணும். இந்த மட்டும் வடை பிடிச்சி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஆயில் வச்சாச்சு. பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயில் விட்டு ஆயில் ஹீட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு, ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இப்போது நாலு நாலு வடையாக போட்டு செவக்க விட்டு எடுத்துக்க வேண்டியதான். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் கலரில் வந்தோட்டியும் எடுத்துட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் கலர் வந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்து பொரிச்சிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.